அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு அறுபது அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருக்குது. சன்லைட் பவரே ரொம்ப ரொம்ப குறைவு தான். ரொம்ப குறைவான சன்லைட் பவர்லேயும் நல்லா அவுட்புட் கொடுக்கக்கூடிய பேனல், மோட்டார், கண்ட்ரோலர்னு சொல்லி ப்ராஜெக்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அறுபது அடி ஆழ கிணத்துக்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது kay tech solar tamilnadu முழுக்க விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இந்த விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலமாக இருக்குது. இந்த விவசாய லேண்டுக்குள்ளே ஆல்ரெடி ஓப்பன் வெல் மூலமாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ் சப்ளை ஒன்று விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஏக்கருக்கு, உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாறு ஏக்கரு விவசாயம் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ ரெண்டாவதாக இந்த விவசாய நிலத்துக்குள்ள இன்னொரு கிணறு வந்து இது வரைக்கும் தண்ணி எடுக்கப்படாமல் இருந்துச்சு. ஸோ இந்த கிணத்துலேயும் ஒரு ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு இருக்கிற மீதி பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கும் முழுமையும் விவசாயமாக பயன்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த வாட்டர் சோர்ஸு வாடிக்கையாளருக்கு சப்போர்ட்டாக கிடைக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். ஒரு வாட்டர் சோர்ஸோட சப்போர்ட்டுக்காக நம்ம போர்வெல் போட்டு வச்சுருப்போம், நம்ம பயன்படுத்தாமலே வச்சுருப்போம். ஸோ போர்வெல்லோட வாட்டர் சோர்ஸை நம்ம கிணத்துல கொண்டு வந்து கொடுத்தா கூட கிணத்தோட ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணிக்கலாம். இது மாதிரியான தேவைகள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ இந்த விவசாய நிலத்தை பொறுத்தளவில் பத்து ஏக்கர் பரப்பளவும் முழுசும் விவசாயத்துக்காக பயன்படுத்தணுன்றது தான் வாடிக்கையாளரோட நோக்கம். அந்த அடிப்படையில் இங்கே ஆல்ரெடி இருந்த ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக பயன்படுத்துறது போக இந்த கிணத்துக்கும் நம்ம இது வரைக்கும் பயன்படுத்தாத இந்த கிணத்துலேருந்தும் தண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபைவ் ஹெச்பி ப்ராஜெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் அச்சங்குன்றம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
எனக்கு தென்காசி மாவட்டம், என்னுடைய பேர் செல்லமணி. தென்காசி மாவட்டம் அச்சங்குன்றம் கிராமம். அங்கே வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு ஒரு கிணத்துக்கு வந்து வசதி இல்லாமல் இருந்தது. அதுக்காக நான் இந்த மாதிரி சோலார் இது இதுவரை நமக்கு மின்சாரம் அது எப்போ கிடைக்குங்கிறது நமக்கு ஒரு தெரியாமல் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம இம்மிடியட்டாக ரெண்டு நாளில் மோட்டரை ஓட்டி தண்ணி எடுக்கக்கூடிய வசதி ஆகி போச்சு. அது செலவும் இல்லை, அந்த ஒரு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் செலவு தானே, ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன் செலவு தான். திருப்பி வந்து கரண்ட் பில் கட்டணும் வைக்கணும், மற்ற எந்த செலவுமே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு ஆயில் இன்ஜின்லாம் ஓட்டினோன்னா ஏகப்பட்ட செலவு பண்ணணும். பட் இது அது அப்படி இல்லை. அது ஒரு மணி நேரம் ஓட்டினா நூறுரூவா செலவாயிரும். இது அது இல்லை. சூரியன் அடித்து வெயில் அடித்தா தான் தண்ணி பாய்க்க போகிறோம். வெயில் அடிக்கலைன்னு சொன்னால் தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ அந்த தரத்துக்கு இது நமக்கு பெட்டராக தெரியுது. அவ்வளோதான். ரைட்டா?
ம், ரைட்.
ரைட்.